ஆண்டவராகிய இயேசு சீக்கிரம் வருகிறார். இன்றைக்கு செத்தவர்களை ஏஐ மூலமா கொண்டு வராங்க பாத்தீங்களா? ஒரு அப்பா அம்மா செத்திருக்கலாம் அவங்க கூட நிக்கிற மாதிரி, ஒரு அண்ணன் செத்திருக்கலாம் அவங்க கூட நிக்கிற மாதிரி, ஒரு அக்கா செத்திருக்கலாம் அவங்க கூட நிக்கிற மாதிரி, ஒரு தங்கச்சி செத்திருக்கலாம் அவங்க கூட நிக்கிற மாதிரி, ஒரு நண்பன் செத்திருக்கலாம் அவங்க கூட நிக்கிற மாதிரி, இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இது பிசாசின் கிரியைகள்ங்க. இந்த ஏஐ நம்மளை வஞ்சித்து கொண்டிருக்கிறது, நம்மளை ஏமாத்தி கொண்டிருக்கிறது. இதனால நம்மளுக்கே மரணம் வந்துடும். அந்த மாதிரி போடாதீங்க. புரியுதுங்களா? இது பிசாசின் கிரியை. ஒரு பிசாசனை என்ன பண்ணுவான், அவங்கள மாரி வேஷத்தை போட்டுன்னு வருவான் நம்ம கிட்ட. அப்ப அவங்களால நம்ம உயிர் கூட போவோம். அந்த மாதிரி போடாதீங்க. இந்த வசனம் சொல்லுது, நம்ம சாவும் போது நம்மளுக்கு தெரியும். இப்போ செத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்களுக்கு ஒண்ணுமே அறிய மாட்டாங்க. அவங்க பேர் முழுவதும் மறக்கப்பட்டு இருக்கிறது. அவங்கள மாதிரி நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோ, அது நம்மளுக்கே ஆபத்தை கொண்டு வந்துடும். மாதிரி அவங்க கூட நிக்கிற மாதிரி பண்ணாதீங்க, நம்ம உயிர் போயிடும். இந்த ஏஐ நம்மளை வஞ்சித்து கொண்டு இருக்கிறது, நம்மளை ஏமாத்தி கொண்டு இருக்கிறது. அதனால நம்மளுக்கே ஆபத்து வந்துடும், நம்மளுக்கே மரணம் வந்துடும். அதனால இந்த மாதிரி போட்டா போடாதீங்க. ஒருவேளை போட்டிருந்தீங்களா அவங்க இதுல இருந்து எத்துடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்க சீக்கிரம் செத்துடுவீங்க. அவங்கள போல செத்துடுவீங்க. போட்டா தான் அவங்கள மாட்டுவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க யாருமே. எச்சரிக்கையா இருங்க. உங்க நண்பன் இருக்கலாம், உங்க சொந்த இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கூட நிக்கிற மாதிரி எல்லாம் போட்டா போடாதீங்க. ஒருவேளை நீங்க உயிரோடு இருக்கிறவங்கள வச்சு போடலாம், மரித்தவர்களை வச்சு போடாதீங்க.
அப்பா, அம்மா, பாட்டி சேர்ந்து
அப்ப உங்களுக்கே மரணம் வந்துடும். உங்களை போட்டா அவன் மாட்டிடுவாங்க. அந்த மாதிரி புரியுதுங்களா?
எப்படி
இந்த மாதிரி பண்ணாதீங்க, எச்சரிக்கையா இருங்க.
மாட்டோமோ.
ஏஐக்கு விலக்கி நில்லுங்க.